நவம்பர் 7 ஸ்டாலின் namakku naame பயணம் போக போறதா சொல்றாங்களே,
ஸ்டாலின் namakku naame பயணம் போறாரு அப்படின்றது வந்து உண்மைதான். ஆனால் நவம்பர் 7 அப்படின்ற தேதி வந்து இன்னும் முடிவாகலை.
ஏன்? திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்துல தீர்மானம்லாம் போட்டாங்களே,
திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இதுக்கான தீர்மானம் போட்டாங்க அப்படின்றது உண்மைதான். ஆனால் இதுக்கு முன்னாடி namakku naame பயணம் அவர் போனதுக்கும் இப்போ பயணம் போக திட்டமிட்டு இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. போன தடவை namakku naame பயணம்ன்றது ஸ்டாலின் மட்டும்தான் போனார். இப்போ அகில இந்திய தலைவர்களை எல்லாம் கூப்பிடலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அதனால தான் இந்த தேதிகள் முடிவாகலை.
யாரெல்லாம் வராங்க? சோனியா வருவாங்களா?
சோனியா வரல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு பதிலாக வந்து ராகுல் காந்தி வராரு. இந்த namakku naame பயணத்தை வந்து மம்தா பானர்ஜி தொடக்கி வைக்கிறதாகவும் முடிச்சு வைக்கிறது ராகுல் காந்தின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஊபியிலிருந்து அகிலேஷ் யாதவ் வர்றாருன்னு சொல்கிறாங்க.
namakku naame பயணம்னா இந்த ஸ்கூட்டில போறது, ரோடு கடையில டீ குடிக்கிறது, இதெல்லாம் ஸ்டாலின் பண்ணுவாரா?
மாவட்டத்துக்கு 3 நாள் தான், வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளுமே வந்து ஒரு மாவட்டத்துக்கு அவர் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்காரு. இப்படி முதல் கட்ட பயணமாக 10 மாவட்டங்களில் நடக்க திட்டமிட்டிருக்காங்க. அதனால இந்த கடையில் போய் டீ குடிக்கிறது, ஸ்கூட்டி ஓட்டுறது, இந்த மாதிரியான சாகசங்கள் வந்து இந்த தடவை பண்ண மாட்டார்னு நினைக்கிறோம்.
தலைவர்களோட டேட்ஸ் மட்டும்தான் காரணமா?
அது மட்டும் இல்லை, அடுத்த வாரத்திலிருந்து பருவமழை தொடங்க போகிறதா சொல்கிறாங்க. மழையோட வீரியம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தேதி குறிக்கலாம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஓஹோ,
அது மட்டும் இல்லை, இப்போ பொலிட்டிக்கல் பரபரப்பு எதுவும் இல்லை. அநேகமாக டிசம்பர் மாதம் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க, அந்த பரபரப்புக்கு பிறகு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஸ்டாலின் நினைக்கிறார்.
அப்ப டிசம்பர்ல ஆட்சி டிஸ்மிஸா?
ஆச்சுன்னா.
மறக்காம விகடன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.